மானத்வம் பகவன் மதஸ்ய மகதः பும்சஸ்ததா நிர்ணயः திஸ்ரசித்தய ஆத்மசம்விதகிலாதீசானதத்வாஸ்ரயாः கீதார்த்தஸ்ய ச சங்கிரஹः ஸ்துதியுகம் ஸ்ரீஸ்ரீஷயோரித்யமூன் கிரந்தான் அனுசந்ததே யதிபதிஹ தம் யாமுனேயம் நுமஹ. சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ஆளவந்தார் அருளி செய்துள்ளதான அற்புதமான அந்த கிரந்தங்களுடைய பெருமைகளையும் அந்த கிரந்தங்களுடைய திருநாமங்களையும் நமக்கு ஒரு ஸ்லோகத்தினாலே காண்பிக்கிறார். மானத்வம் பகவன் மதஸ்ய மகதः பும்சஸ்ததா நிர்ணயः. பாஞ்சராத்திர ஆகம பிராமான்யம். ஆளவந்தார் அருளி செய்த நூல்களில் ஆகம பிராமான்யம் என்பது ஒரு விசேஷமான நூல், ஒரு கிரந்தம். அதாவது பாஞ்சராத்திரம் என்னும் சாஸ்திரம் பகவத் சாஸ்திரம் என்று கொண்டாடப்படுகின்றது. எம்பெருமானை ஆராதிப்பதற்கு இரண்டு ஆகமங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று பாஞ்சராத்திரம் என்பது, மற்றொன்று வைகானசம் என்பது. இவை இரண்டுமே பெருமை பெற்றவைகள். அதிலும் குறிப்பாக பாஞ்சரா பாஞ்சராத்திர சாஸ்திரத்திற்கு பல தனிச்சிறப்புகள் உண்டு. இந்த பாஞ்சராத்திர சாஸ்திரத்தினுடைய பிராமான்யத்தை, அதாவது எல்லா வகையிலும் பாஞ்சராத்திரம் என்பது ஏற்புடையது என்னும் விஷயத்தை சுவாமி இந்த இடத்தில் ஸ்தாபிக்கின்றார். ஆகையாலே அது ஆகம பிராமான்யம் என்று முதல் கிரந்தம். மற்றொன்று மகா புருஷ நிர்ணயம். யாரவன்? கஸ்ரீ ஸ்ரீய பரமசத்வ சமாஸ்ரய கஹா கஃ புண்டரீக நயனஹா புருஷோத்தம கஹா. எவன் மகாபுருஷன்? அகம் வேத்மி மகாத்மானம் என்று விஸ்வாமித்திரர் எவனை குறித்து அருளி செய்தார்? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் என்று வேத வாக்கியங்கள் எந்த பரம்பொருளை உத்கோஷிக்கின்றன? இதையெல்லாம் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் தற்காலத்தில் எத்தனையோ விதமான விஷயங்களை, அதாவது எத்தனையோ விதமான கொள்கைகளை பலர் பரப்பி வருகிறார்கள். அவரவர்களுக்கு தோன்றியதையெல்லாம் பெரியதாக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜடமதி பகுளேஸ்மின் தெய்வ கோபாத் ஜனித்வா கதி கதி கலஹார்த்தம் கிளுப்த சித்தாந்த பேதாக என்பார் சுவாமி தேசிகன் சங்கல்ப சூரியோதயத்தில். தங்களுக்கு தோன்றியதையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் மக்கள் மயக்க நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லும் விஷயம் என்ன, இது உண்மையானதா, இதற்கு பிரமாணங்கள் என்ன, இதை எதை அடியொற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் யோசித்து பார்க்கும் திறமை மக்களிடத்தில் இல்லாததினாலே கதி கதி கலகார்த்தம் கிளுப்த சித்தாந்த பேதாக பிரலபன முகபேதான் பாடயந்தி பிரபந்தான். அவரவர்கள் தங்கள் இஷ்டம், மனம் போனபடி சித்தம் போனபடி எதையெதையோ புரிதாக்கி கல்பனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவைகள் எல்லோருக்கும் நன்று சென்று சேர்ந்து விடுகின்றன. ஆனால் பிரமாணங்கள் எதை சொல்லுகின்றன, எதை கொண்டு நாம் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும்? மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்று நம் ஆண்டாள் அருளி செய்தபடி நம் பெரியோர்கள் எந்த வழியில் நடந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமோ? அதற்காகத்தான் மகா புருஷ நிர்ணயம் என்பதாக மற்றொரு நூலை சுவாமி ஆளவந்தார் அருளி செய்திருக்கிறார். அடுத்தது ஆத்ம சித்தி, சம்பித் சித்தி, ஈஸ்வர சித்தி என்பதாக சித்தித்ரயம் என்னும் மூன்று நூல்கள் ஆளவந்தாரால் அருளி செய்யப்பட்டிருக்கின்றன. சித்து, அச்சித்து, ஈஸ்வரன் என்பதாக இந்த மூன்று கொள்கைகள், தத்துவங்களை குறித்ததான தெளிந்த அறிவை நாம் பெறுவதற்காக ஆளவந்தார் இந்த மூன்று நூல்களையும் அருளி செய்திருக்கிறார். அடுத்தது பின்னாளில் சுவாமி ராமானுஜர் பகவத்கீதைக்கு மிக பெரியதானதொரு வியாக்கியானம் விரிவுரை அருளியதற்கு ஆளவந்தார் முன்னமே எழுதி வைத்த கீதார்த்த சங்கிரகம் என்னும் நூல் பெரிதும் துணை நிற்கிறது. சங்கிரகம் என்றால் சுருக்கம். கீதார்த்த சங்கிரகம். கீதையில் பதினெட்டு அத்தியாயங்களில் சொல்லப்படும் விஷயங்கள் என்ன? ஷட்கத்ரயமாக முதல் ஆறு அத்தியாயம், இரண்டாவது ஆறு அத்தியாயம், மூன்றாவது ஆறு அத்தியாயம் என்று இந்த மூன்று மூன்று மூன்றாக எப்படி பிரிக்க வேண்டும்? அப்படி பிரிப்பதினால் உண்டாகக்கூடிய பயன் என்ன? நமக்கு என்ன புரியும்? கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம் இவைகள் பகவத்கீதையில் எந்தெந்த இடத்தில் எப்படி சொல்லப்படுகின்றன, இதையெல்லாம் ஆளவந்தார் தொகுத்தளித்திருக்கிறார். அந்த நூலுக்கு கீதார்த்த சங்கிரகம் என்பது பெயர்.
அடுத்தது மகாலட்சுமி தாயாரின் பிரபாவங்களை விளக்கக்கூடிய நான்கே ஸ்லோகங்கள் அடங்கிய ஒரு சிறிய ஸ்தோத்திரம். பெரிய ஸ்தோத்திரம் இல்லையாம், நான்கே ஸ்லோகங்கள் அடங்கிய ஒரு சின்ன ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்திற்கு என்ன பெயர்? சதுஷ்லோகி என்பது பெயர். சதுஷ்லோகி, சதுஹு நான்கு, ஸ்லோகி ஸ்லோகங்கள் உடையது. நான்கே ஸ்லோகங்கள் உடைய ஒரு பெரிய விஷயங்களை உள்ளடக்கிய சிறிய கிரந்தம். அதற்கு அடுத்ததாக ஸ்தோத்திர ரத்னம். ஸ்தோத்திரங்களுக்குள்ளே ரத்னமாய் விளங்குவது. இதற்கு என்ன பெயர் வைக்கலாம்? பகவானை குறித்து, காஞ்சி வரதராஜ பெருமாளை குறித்து ஒரு ஸ்தோத்திரம் என்றால் வரதராஜ பஞ்சாஷத், வரதராஜ ஸ்தவம். ரங்கநாதன் விஷயமான ஸ்தோத்திரம் என்றால் ரங்கநாதாஷ்டகம். ஸ்ரீனிவாசன் விஷயமான ஸ்தோத்திரம் என்றால் ஸ்ரீனிவாச வைபவமாலா. இப்படித்தானே சொல்லுகிறோம். பாண்டுரங்காஷ்டகம், யமுனாஷ்டகம், நிருசிம்மாஷ்டகம். எந்த பெருமானை குறித்து நாம் ஸ்தோத்திரம் செய்கிறோமோ அந்த பெருமானுடைய பிரபாவத்தை வைத்துத்தான் அந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெருமைகள், அதனுடைய பெயரும் நிர்ணயிக்கப்படுகின்றன அல்லவா? ஆனால் ஆளவந்தார் அருளி செய்த ஒரு ஸ்தோத்திரம் இருக்கிறது, அதற்கு என்ன பெயர் தெரியுமா? ஸ்தோத்திர ரத்னம். பாருங்களேன், ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் ரத்னமாம், ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் தலையாயதாம், ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் தலை சிறந்ததாக விளங்கக்கூடியதான அந்த ஸ்தோத்திரத்திற்கு பெரியோர்கள் ஸ்தோத்திர ரத்னம் என்பதாகவே திருநாமமிட்டு அழைக்கத் தொடங்கினார்கள். அர்த்த புஷ்டி உள்ளது. உள்ளுக்குள்ளே அதனுடைய வியாக்கியானங்களை எல்லாம் சேவித்தோமேனால், வியாக்கியான சக்கரவர்த்தியான சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை ஸ்தோத்திர ரத்னத்திற்கு ஒரு வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார். சர்வதந்திர சுதந்திரரான சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ஸ்தோத்திர ரத்னத்திற்கு ஒரு வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார். மகான்கள் எல்லோருமே இந்த ஸ்தோத்திர ரத்னத்தில் ஈடுபட்டவர்கள். ஏன் தெரியுமா? இப்பொழுது நாம் பார்த்து வரக்கூடியதான சந்தர்ப்பம் என்ன? பெரிய நம்பிகள் ஆளவந்தாருடைய நியமனத்தின் பேரில் திருவரங்கத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு கிளம்பி வருகிறார். சென்ற உபன்யாசத்தில் அதை பார்த்தோம். ஆனால் இந்த உபன்யாசத்தில் ஆளவந்தாருடைய எட்டு கிரந்தங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, அதற்கும் இதற்கும் சம்பந்தம் என்பதாக ஒரு கேள்வி உண்டாகும் அல்லவா? அந்த கேள்விக்கான விடையைத்தான் பார்த்து வருகிறோம். ஸ்தோத்திர ரத்னம் என்றாலேயே ஸ்தோத்திரங்களுக்குள்ளே தலையாயது, ரத்னத்தை போன்று விசேஷமானது. இந்த ஸ்தோத்திர ரத்னம் அனைத்து ஆச்சாரியர்களாலேயும் பகுமானிக்கப்படுவது. ஏன்? இந்த ஸ்தோத்திர ரத்னம்தான் சுவாமி ராமானுஜரை இந்த சம்பிரதாயத்திற்கே அளித்தது என்பதினாலன்றோ இதற்கு தனிப்பட்டதான பெருமை உண்டு.
ஸ்தோத்திர ரத்னத்திற்கு என்ற ஒரு பெருமை உண்டு. அதுவும் இல்லாமல் சம்ஸ்கிருத இலக்கியத்தில் ஜெகநாத பண்டிதன் என்பதாக ஒரு பெரிய கவி இருந்தார். நிறைய புஸ்தகங்கள் எழுதியுள்ளார். கங்கையின் பெருமையை விளக்கக்கூடிய கங்காலஹரி என்னும் ஸ்தோத்திரம், அதுபோன்று ரசகங்காதரம் என்பதாக இலக்கிய நயங்களை எல்லாம் விளக்கக்கூடியதான ஒரு புஸ்தகம். இப்படி பல விஷயங்கள் அந்த ஜெகநாதராலே இயற்றப்பட்டிருக்கின்றன. பண்டித ராஜா என்று அவருக்கு ஒரு அடைமொழி உண்டு. அந்த ஜெகநாத பண்டிதர் வடதேசத்தைச் சேர்ந்தவர். ஒரு சமயம் அரசனுடைய அரசவையில் ஜெகநாத பண்டிதர் வீற்றிருக்கக்கூடிய காலத்தில் தென்திசையிலிருந்து யாத்திரை செல்பவர்கள் ஒரு சிலர் அங்கே வடதேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது ஜெகநாத பண்டிதர் அவர்களை பார்த்து கேட்டாராம், எங்கே உங்கள் ஊரில் எத்தனையோ கவிகள் பலவிதமான கவிதைகள் இயற்றியிருப்பார்களே, ஏதாவது சம்ஸ்கிருத ஸ்லோகம் ஒன்றை சொல்லுங்களேன் என்று கேட்டாராம். அப்படி கேட்ட மாத்திரத்தில் ஜெகநாத பண்டிதருக்கு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். தவா அமிர்தஸ்யந்தினி பாத பங்கஜே நிவேஷிதாத்மா கதமன்யதிச்சதி ஸ்திதேரவிந்தே மகரந்த நிர்பரே மதுவிரதோ நெக்ஷுரகம் ஹி வீக்ஷதே. இப்படி ஒரு ஸ்லோகம். அதாவது பகவான் கட்டு ஏம்மா முதல்ல எம்பெருமானுடைய திருவடிகளின் மகாத்மியத்தை விளக்கக்கூடிய உயர்ந்த ஸ்தோத்திரம் இது. தவா அமிர்தஸ்யந்தினி பாத பங்கஜே நிவேஷிதாத்மா கதமன்யதிச்சதி. என்னப்பனே தேவதேவா சர்வேஸ்வரா பிரபோ, தேனே மலரும் உன்னுடைய திருவடி தாமரைகளில் மனது வைத்த பிறகு எங்களுடைய உள்ளம் வேறு ஏதாவது நாடிச் செல்லுமா? அதற்கு ஒரு உதாரணத்தை பாருங்கள். நன்கு அன்று அலர்ந்த தாமரை புஷ்பம், அழகான ஆழமான முழுவதும் தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடியதான ஒரு குளத்தில் ஒரு தாமரை பூத்திருக்கிறது என்றால் அந்த தாமரையில் எத்தகையதொரு தேன் பெருக்கு இருக்கும். அழகாக பூத்திருக்கக்கூடிய தாமரையில் எத்தகையதொரு தேன் பெருக்கு இருக்கும். ஒரு வண்டு, தேனி, அந்த வண்டு தாமரையில் அமர்ந்து முழுவதுமாக தேனை சுவைத்து விட்டு ஆனந்தமாக அந்த தேன் குடித்து மயங்கி இருக்கக்கூடிய வண்டு எங்காவது அதிலிருந்து புறப்பட்டு எருக்கம் பூவை நாடி செல்லுமோ? தேன் நிறைந்த தாமரையை, அந்த தாமரையில் இருக்கக்கூடிய தேனை சுவைத்திருக்கக்கூடிய வண்டு எங்காவது எருக்கம்பூவை நாடி செல்லுமோ? பிரபோ, என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே என்னும்படியாக துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே என்று உன்னுடைய திருவடியில் விழுந்த நாங்கள் அந்த திருவடியினுடைய சுவையை, இன் சுவையை நன்கு அனுபவித்திருக்கக்கூடிய நாங்கள் அதை விடுத்து வேறொன்றுக்கு செல்லுவோமா?
என்னுடைய மனசு வண்டை போன்றது, உன் திருவடியிலேயே ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த மனசு இதை விடுத்து வேறு எங்கும் செல்லாது என்னும் பொருள் பதிந்ததான அந்த ஸ்தோத்திரத்தை, அந்த ஸ்லோகத்தை இவர்கள் சொன்னவுடன் ஜெகநாத பண்டிதர் வியந்து போனாராம். என்ன ஒரு அனுபவம், எப்படி ஒரு பக்தி பாவம், இப்படியும் ஸ்தோத்திரங்கள் எழுத முடியுமா? அடடா, இந்த ஸ்தோத்திரத்தை நான் முழுவதுமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று ஸ்தோத்திர ரத்னத்தை முழுவதுமாக படித்து அதன் சுவையில் ஊன்றி அதன் பிறகு கண்ணன் விஷயமாக கருணாலகரி என்பதாக ஒரு ஸ்தோத்திரத்தை ஜெகநாத பண்டிதர் இயற்றினாராம். இப்படி அற்புதமான பிரேம பிரவாகத்தையும் பக்தி பிரவாகத்தையும் நமக்கு அளிக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஸ்தோத்திரம்தான் ஆளவந்தார் அருளி செய்த ஸ்தோத்திர ரத்னம் என்னும் ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் ரத்னமாய் விளங்கும் ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்தின் மூலமாக எவ்விதம் இளையாழ்வார் திருத்தி பணி கொள்ளப்பட்டார், திருவரங்க திருப்பதியிலிருந்து புறப்பட்ட பெரிய நம்பிகள் இளையாழ்வாரை எந்த விதத்தில் ஆறுதல் படுத்தி இந்த ஸ்தோத்திரத்தின் மகிமைகளை எல்லாம் எடுத்துரைத்து திருவரங்க திருப்பதிக்கு அழைத்து வந்தார். நாம் பெரிய நம்பிகளை பின்தொடர்ந்தார். இந்த கேள்விகளுக்கு விடை காணலாம்.